என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா ஏன் அவர் அன்னைக்கு அப்படி பேசுவார் பா இப்படி பேசுவார் மாத்தி மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றான் இதுக்கும் ஒரு விடை கொடுங்க அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னா எத்தனையோ போராட்டம் பண்ணி அதில் வெட்டி அடைஞ்சிருக்காங்களே அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியா ஏன் கண்ணுக்கு தெரியல என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் டிவி கேட்க ஓட்டு போடுவேன் அப்படிங்களா அடுத்ததாக ராஜேஷ் மாற்றுத்திறனாளிகள் பற்றிய கேள்வி ராஜேஷ் அண்ணனா பார்த்ததில்ல மகிழ்ச்சி அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளினா எனக்கு இப்போ தெரியாது ஆனால் வந்து எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அவ்வளோவா எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது அத மாதிரி நீங்கள் ஒருவேள் ஆட்சிக்கு வருவீங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆட்சி வருவீங்க அந்த வந்தவுடனே எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற நாங்கள் என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் எனக்கு இன்னொரு இன்னொரு கேள்வி அதாவது என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா ஏ அவர் அன்னைக்கு அப்படி பேசாருப்பா இன்னைக்கு இப்படி பேசுறாரு மாற்றி மாதிரி பேசி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டான் இதுக்கு ஒரு விடை கொடுங்க அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னு எத்தனையோ போராட்டம் பண்ணி அதில் வெட்டி அடைஞ்சிருக்காங்களே அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு இல்லையா ஏன் கண்ணுக்கு தெரியல என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் டிவி கேட்க ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறான் டேய் உனக்கு உனக்கு மட்டும் தூரப்பதை தெரியலன்னு தெரியாது நினைக்காத அவனுக்கு சுத்தமாவே தெரியல நான் நான் அண்ணன் உனக்கு சுரம் கேள் நடிகனை நேசிக்கிறவன் நமக்கான ஆள் இல்ல நாட்டை நேசிக்கிறவன் எவனோ அவன் நமக்கான ஆள் அதனால நீ நீ கேட்டது ரொம்ப மதிப்பமைக்க கேள்வி மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு என்ன வேலை திருநங்கைக்கு என்ன வேலை விதவை பெண்களுக்கு என்ன வேலை அன்னை வரும்போது அரசு பணிகளில் எல்லாம் அதிக முக்கியத்துவத்தை மாற்றுத்திறனாளி கொடுத்துரும் இப்ப குறிப்பா சாலையில வந்து இந்த போக்குவரத்து இந்த பேருந்தெல்லாம் வந்து அதுக்குள்ள போய் டிக்கெட் எடுக்கிற முறையை அன்னை ஒழிச்சிடுறேன் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்க தொடர நிலையத்தில் போய் எப்படி வானூர்தத்தில் போய் எப்படி பயணச்சீட்டு வருவீங்களோ அப்படி பேருந்துக்கு அங்கங்கே வச்சிருப்போம் அங்கே திருநங்கைகள் விதவை பெண்கள் மாற்றுத்திறனாளிகளை அங்கே பணியமற்கிருவோம் நீங்கள் பயணச்சீட்டை எடுத்துக்கிங்கன்னா ஒரு அட்டை கொடுத்துருவோம் இந்த பேருந்து சிலைடையும் டோர் மாதிரி இருக்கும் நகருக்குள்ளே எப்பவுமே சிற்றுந்து தான் தொலைதூர பயணத்துக்கு மட்டும்தான் நம்ம ஆட்சியில் பேருந்து என்ன சொல்கிறது புரியுதா சிற்றுந்து பேருந்து நகருக்குள்ளே ஓடும் போது தேவையற்ற நெருக்கடிகள் இடம் அடைப்பை ஏற்றி போக்குவரத்து நெரிசலை உண்டு வந்த அப்போ சிற்றுந்த நகரத்தில் வச்சுக்கிட்டு மதுலிருந்து திருநெல்வேலிக்கு பேருந்து மதுரைக்குள்ள மொத்தமா சிற்றுந்து தான் அப்ப நீ வந்தீனா அங்க ஓட்டுநர் மட்டும்தான் இருப்பார் ஓட்டுநரை நீ பார்க்க முடியாது மூடி அங்க நடத்துனர் இருக்க மாட்டார் நடத்துனர் எங்க இருப்பார்னா நீ எங்க இருந்து பயணம் போறியோ அங்க கண்ணாடி அறையில குளிரோட்டப்பட்ட ஒரு அறையில உட்கார்ந்து இருப்பார் அது ஒன்னே மாதிரி பிள்ளையா இருப்பேன் ஏற்கனவே இருக்கிற நடத்துனருக்கும் பணியை கொடுத்து புதிதாக இருக்கிற நடத்துனர் முழுக்க திறனாளிகள் திருநங்கைகள் விதவைகள் இப்போ இந்த இடத்துல அண்ணன் வந்து அண்ணா நான் தியாகராய நகர் போகணும் அப்படின்னா டக்குன்னு டிக்கெட்டை கொடுத்துடும் இதை கொண்டு போய் சிற்றுந்தலை வச்சவொடனே கதவை திறந்துடும் நான் உள்ள போயிடுவேன் போன உடனே பயணிகள் பயணம் பயணம் தொடங்கிடுச்சு தியாகராய நகர் வந்தவுடனே அன்பான பயணிகளின் கவனத்திற்கு நீங்கள் சேர வேண்டிய தியாக வந்துவிட்டது தயவு செய்து இறங்கவும் ரெண்டு தடவை தமிழ்ல சொல்லுவோம் அதுக்கு மேல ஒரு தடவை பொது மொழியான பயன்பாட்டு மொழியா இருக்குன்னு ஆங்கிலத்தில் சொல்லும் நோந்தி அங்கிட்டு தூரமாயிரு அண்ணன் வந்தவன அப்படி இரு குந்தி அப்படின்ட்டு நம்ம போயிடும் புரியுதா உனக்கு அப்போ இந்த அரசு பணிகளில் எல்லாம் அதிகப்படியான இதை இப்படி செஞ்சோம் காவலர்களுக்கே டிராபிக் போலீஸ் நிக்க மாட்டார்கள் ஆட்சியில் குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறை சாலையின் இரு ஓரத்திலையும் இருக்கும் இப்படி ஒரு வளைவே போட்டுருவேன் சிங்கப்பூர் போல எல்லா நிலையிலையும் சிசிடிவி கேமரா இருக்கும் கண்காணிப்பு கருவி இருக்கும் இந்த வாகனம் போனா பக்கவாட்டில் பின்னாடி முன்னாடி மேல எல்லா கோணத்திலையும் படம் எடுத்து வச்சுக்கிறோம் பதிவு பண்ணி வச்சுக்கிறோம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சாலையை கடக்கவும் என்று எழுத்து போட்டுக்கிட்டே இருக்கும் நீ அறுபத்தி ஒன்று அறுபது அறையில் போனா கூட இங்கே விட்டுரும் அடுத்த இடத்துல டாப்னு ஓரம் கட்டிடும் அந்த இடத்துல நீங்க அறுபது கிலோமீட்டருக்கு வேலை வேகமா வந்தீங்களா ஆமா தெரியாம வந்துட்டேன்னா இந்த தெண்டத்தை மட்டும் போட்டுட்டு மன்னிச்சு விடும் இல்லையே நான் அப்படி வரலைன்னா போய் சொன்ன குற்றத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மேற்கொண்டு தண்டம் போட்டு நீ தப்பிக்க முடியாது ஏன்னா இப்படி காட்டும் இது நீ தானே இதுவா வண்டி தானே எனத படம் எடுத்து வச்சுக்க இந்த வேலைய இந்த காவல்துறை அதிகாரி இந்த கண்ணாடி அரைக்குல இருந்து ஓ ஊதா வண்ணும் போது இப்படி பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும் வெயில நின்றுகிட்டு இப்படி தண்ணியோட குடிக்காம இப்படி சுத்திக்கிட்டு இருக்க வேலை கிடையாது ஏன்னா போலீஸ்காரன் நிக்கிறவேன் என் அண்ணன் தம்பிங்கிற உணர்வு எங்கிருக்கு நல்ல மாத்திடுவான் மாத்திருவான் நான் வர்றதுக்குள்ள கண் கண்பார்வை போட்டு வர்றான் அண்ணன் நீ பாகம்